வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. முத்தமிழ் முருகன் மகாநாடு இதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? திமுக அரசு திட்டமிட்டு கொள்ளையடிப்பதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு காட்சிதான் முத்தமிழ் முருகன் மகாநாடு. இந்த முத்தமிழ் முருகன் மகாநாடு ஸ்டாலினின் அடுத்த பெரிய கொள்ளை திட்டம். அதற்கு பயன்படுத்தியது எங்களுடைய தமிழ் கடவுளாகிய முருகனை. அதாவது இந்த மகாநாடை இவர்கள் தயார்படுத்தி அட்வர்டைஸ் பண்ணி உலகத் தமிழர்களிடமிருந்து கோடி கோடியாக பணத்தை அள்ளி சுருட்டி விட்டார்கள். இதிலிருந்து விரக்தி அடைந்த 3 உத்தியோகஸ்தர்கள், IPS, IAS உத்தியோகஸ்தர்கள், அதாவது இந்து கலாச்சார அமைச்சகத்தைச் சேர்ந்தவர்கள் பதவி விலகிவிட்டார்கள். இவர்கள் செய்கின்ற கொள்ளைகளுக்கு, தமிழ்நாட்டிலே இவர்கள் செய்கின்ற கொள்ளைகளுக்கு கொஞ்ச நெஞ்சமா கடவுளை கூட விட்டு வைக்கவில்லை திராவிட முன்னேற்றக் கழகம். இப்பொழுது முத்தமிழ் முருகன் மகாநாடு நடத்தி அதன் மூலமாக ஒரு 100 கோடி 150 கோடி பணத்தை சுருட்டிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல முடியும். மிகவும் திட்டமிடல், அதை கொண்டு நடத்துதல், எல்லாவற்றிலும் தேர்மை வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம். மக்கள் பணத்தை எப்படி சுருட்டி அதை எப்படி விரைந்து உள்ளுக்கு கொண்டு வருதல் என்பதிலே இவர்களை விட மிஞ்சினவர்கள் இந்தியாவிலே இல்லை என்று சொல்ல முடியும், உலகத்திலே இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு இவர்களின் ஊழல் தந்தையாகிய கருணாநிதி உருவாக்கிய விஞ்ஞான ஊழல் இவர்களுக்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுத்து அந்த பாடத்தின் வழியாக வந்திருக்கின்ற இவர்கள் இன்றைக்கு கடவுளை கூட விட்டு வைக்கவில்லை. தமிழக மக்கள் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். கடவுளை கூட விட்டு வைக்காத திராவிட முன்னேற்றக் கழகம் இதனூடாக பெரும் பணத்தை சேகரித்திருக்கிறார்கள், கொள்ளையடித்திருக்கிறார்கள். இதிலே நகைச்சுவை என்னவென்று சொன்னால், இதை ஆரம்பிக்க திட்டமிட்ட ஸ்டாலின் இதை ஆரம்பித்து வைப்பதற்கு நேரடியாக வரவில்லை. அங்கே காணொளியிலே இதை தொடக்கி வைத்தார். அதுதான் வெட்கக்கேடான ஒரு விடயம். இவர்கள் அங்கே முஸ்லீம்களின் பெருநாள் என்று சொன்னால், கிறிஸ்தவர்களின் பெருநாள் என்று சொன்னால் நேரடியாக செல்லும் ஸ்டாலின் இந்துக்களை மட்டும் புறக்கணிப்பது ஏன்? இவர் ஆரம்பித்து வைத்தது கொள்ளையடிப்பதற்காக மட்டுமே. தான் நேரே சென்று அதை தொடக்கி வைக்காமல் இந்துக்கள் மனதிலே மிகவும் பெரிய இடியை இறக்கியிருக்கின்றார். அதாவது தமிழக இந்துக்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இவர் ஒரு இந்துக்களுக்கு எதிரானவர் என்பதையும், இவருடைய கட்சி இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்பதையும் இந்த இந்துக்கள், அதாவது தமிழகத்தில் வாழுகின்ற இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளவில்லை என்றால் இப்படித்தான் தொடர்ந்து கடவுளை இனி கொள்ளையடிப்பதற்கு கடவுளை பயன்படுத்தப் போகின்றார்கள், கோயில்களை பயன்படுத்தப் போகிறார்கள். முத்தமிழ் என்ற பெயர் முருகனுக்கு கொடுத்து வெட்கக்கேடான விஷயம். முத்தமிழ் என்ற ஒரு பெயர் முருகனுக்கு இல்லை. இந்த முத்தமிழ் என்ற பெயரை உருவாக்கி முருகன் மகாநாடு தேவையா? இது முருகனுக்கு இது தேவையா? முருகனை பயன்படுத்தி இன்றைக்கு கொள்ளையடிக்க திட்டமிட்டு அந்த கொள்ளையிலே வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள் இவர்கள். மக்கள் மிகவும் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம், முருகனை கூட விட்டு வைக்காத இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். வருகின்ற தேர்தலிலே மக்கள் முடிவெடுக்கும் பொழுது இவர்கள் இருக்கக்கூடாது. இதுதான் உண்மையான விடயம். கொள்ளையடித்தார்கள், எல்லா இடத்திலும் கை வைத்தார்கள், கடைசியாக கடவுளிலும் கை வைத்திருக்கின்றார்கள் என்றால் நீங்கள் பாருங்களேன். தமிழகத்திலே இன்றைக்கு நிதி நிலைமை படு மோசமாக இருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற முதல் குடும்பத்தின் நிதி நிலைமை மேலும் உயர்ந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் படும் கஷ்டங்கள் வேதனைகளும் இருக்கும்படி பட்சத்தில் இவர்கள் வேதனையில் இல்லை என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.